வருகவே வணங்கியே வரவேற்போம் வருகவே செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
நாரே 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 நன்னாரே நாரே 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 நன்னாரே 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 நனரே நன்னாரே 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 நனரே. விண்மேகம் முட்ட முட்ட பொன்மின்னல் வெட்ட வெட்ட பூவானம் பொத்துக்கொண்டதோ. பன்னீரை மூட்டை கட்டி பெண் மேலே கொட்டச் சொல்லி விண்ணின்று ஆணையிட்ட.
என்னப்பா எல்லாரும் ஆட்டம் பாட்டம்னு மகிழ்ச்சியா இருக்கீங்க? நம்ம காலேஜ்ல என்ன நடக்க போகுது?
நம்ம கல்லூரியில செப்டம்பர் பதினாறுலேருந்து கல்லூரி கலை திருவிழா நடக்க போகுது. முப்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட போட்டிகள், ஏராளமான பரிசுகள்.
ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு குடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனார் தேவி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவ. நான் பாம்பு என வேம்பு என மாறுகிற சாதி, மாரியவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே.
இதுல என்ன தனி சிறப்பு? வழக்கமா நம்ம காலேஜ்ல நடக்க போற கலை போட்டிகள் தானே.
அதான் இல்லை, வழக்கமாக நம்ம கல்லூரியில் ஆடல் பாடல் பேச்சுன்னு சில போட்டிகள் தான் நடக்கும். ஆனால் இப்போ நடக்க போகிற கல்லூரி கலை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முப்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட போட்டிகள் நடத்த போகிறாங்க. அதாவது நம்ம கல்லூரியிலே நடக்காத போட்டிகள். வெறுப்பில்லாமல் சமைப்போம், three D art, idea money, fashion designing, short film மேக்கிங்னு பல்வேறு தளங்களை நம்ம திறனை வளர்ப்பதற்காக தமிழ்நாடு அரசு கல்லூரி கலை திருவிழாவை நடத்துகிறாங்க.
ஓ அப்படியா? இவ்வளோ போட்டிகள் நடத்தணும்னா அதுக்கு நிறைய செலவாகுமே.
அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம கல்லூரிக்கு ரெண்டு லட்சம் நிதி தராங்களாம். அதை பயன்படுத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டுமல்லாமல் பங்கு பெறுபவர்களுக்கும் சான்றிதழ்கள் தர போகிறாங்களாம்.
எனக்கு ஆடல் பாடல் தெரியாது. ஆனாலும் இந்த கல்லூரி கலை திருவிழாவில் கலந்துக்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. என்ன பண்ணலாம்?
கவலையை விடு, இந்த விழா முழுவதையும் மாணவர்களாகிய நம்ம தான் முன்னாடி நின்று நடத்த போகிறோம். இதுக்காக நம்ம கல்லூரி முதல்வர் ஃபெஸ்டிவல் ஆர்கனைசிங் கமிட்டின்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் மாணவர்களும் பேராசிரியர்களும் இருப்பாங்க. நம்ம பேராசிரியர்கள் வழிகாட்ட மாணவர்களாகிய நம்ம தான் முன்னாடி நின்று அனைத்து நிகழ்ச்சிகளும் நடத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபெஸ்டிவல் ஆர்கனைசிங் கமிட்டியில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு தனி சிறப்பு சான்றிதழ்களும் வழங்கப்படும்.
கேட்கும் போதே அளப்பரிய மகிழ்ச்சியா இருக்கே. அப்ப நானும் இந்த ஃபெஸ்டிவல் ஆர்கனைசிங் கமிட்டியில கலந்துக்க போறேன். அதுக்கு நான் யாரை பார்க்கணும்?
இந்த ஃபெஸ்டிவல் ஆர்கனைசிங் கமிட்டியோட சீஃப் ஆர்கனைசர் நம்ம fine arts and cultural club கோஆர்டினேட்டரும் chemistry department ஹெச்ஓடியான doctor S Kannan sir தான் இருக்காங்க. அவங்கள சந்திச்சு உங்களோட விருப்பத்தை தெரியப்படுத்துங்க.
ஃபெஸ்டிவல் ஆர்கனைசிங் கமிட்டியில் இருந்தால் என்ன மாதிரியான பணிகள் நமக்கு இருக்கும்?
அது பணிகள் இல்லை ப்ரோ, நம்மளோட நிர்வாக திறனை வளர்க்கக்கூடிய பயிற்சி பட்டறை. ஃபெஸ்டிவல் ஆர்கனைஸ் கமிட்டியில் இருக்கிற மாணவர்கள் பல்வேறு வழிகளில் தங்களுடைய பங்கெடுப்பை வழங்கலாம்.
உதாரணமாக ரிஜிஸ்ட்ரேஷன், நிகழ்ச்சி தொகுப்பு, போஸ்டர் மேக்கிங் மற்றும் போட்டியாளர் பேராசிரியர்கள் மற்றும் போட்டியாளர்களை நேர்காணல் செய்தல் அப்படின்னு பல்வேறு வழிகளில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தலாம். இது மட்டும் இல்லை ப்ரோ, விழாவின் ஒவ்வொரு பகுதியிலையும் தொகுத்து வீடியோ ஃபார்மில் நம்ம காலேஜ் யூடியூப் சேனலில், சோஷியல் மீடியாவில் பதிவு செய்யலாம். இதுக்கு சிறப்பு பரிசு கூட இருக்குது ப்ரோ.
எனக்கு இப்பவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. இந்த போட்டிகள்லாம் எப்ப நடக்க போகுது?
முப்பத்தி ரெண்டு போட்டிகளும் இரண்டு கட்டமாக நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இந்த செப்டம்பர் பதினாறு பதினேழு ஆகிய நாட்களில் பதினேழு போட்டிகளும், அக்டோபர் ஆறு ஏழு நாட்களில் மீதி இருக்க பதினஞ்சு போட்டிகளும் நடைபெறுது. இரண்டாம் கட்டமாக group event, on stage performance போன்ற போட்டிகளும் நடைபெறுகிறது. இந்த ஷெட்யூல் எல்லா கிளாஸ் குரூப்லையும் சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க.
அப்பா, நான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க. ஈஸியா ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கவா?
சார், இப்போ நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு எங்களுக்கே தெரியும், அதை நாங்களே சொல்லிடுறோம்.
இது நம்ம விழா, நமக்கான விழா. அப்ப எல்லாரும் ஒன்று சேர்வோம், போட்டிகளில் வெற்றி பெறுவோம்.